Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் சிவப்பு அவல் வச்சு எப்படி பக்கோடா பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ரெட் கலரில் வச்சு பண்ணணும்னு இல்லை, ஒயிட் கலர் வச்சு கூட பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 100 கிராம் அளவுக்கு ரெட் கலர் அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு சாஃப்ட் ஆயிரும். பக்கோடா பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். சிவப்பு அவல் பார்த்திங்கன்னா வெள்ளை அவலை விட நமக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, விட்டமின் பி இருக்குது, ஜிங்க் இருக்குது. அந்த மாதிரி நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு இதுலேருந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒயிட் கலர் அவலை விட நம்ம வந்து ரெட் கலர் அவல் வந்து நமக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இது ஊறுற கேப்பில் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா அவலையும் நம்ம மொத்தமாக ஊற விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாஃப்டாக அது உடஞ்சிரும். அப்படி ஆயிடுச்சுன்னா இது வந்து ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வடிகட்டி வச்சு நம்ம தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, மொத்தத்தையும் நம்ம வடித்து எடுத்துடணும். இப்போ தண்ணியெல்லாம் நமக்கு வடிஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ணலாம்னா இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி மாற்றிட்டு இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். இப்போ ஆறின பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கையாலே இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுறணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் மொத்தமாக மசிச்சிடணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. நம்ம வந்து எடுத்து கையில் இப்படி பண்ணோம் அப்படின்னா வடை இல்லைன்னா அந்த பக்கோடா தட்டுற அளவுக்கு நமக்கு இருக்கணும். இப்போ இதில் என்ன பண்ணேன்னா ஒரு வெங்காயத்தை நான் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பக்கோடானா அப்படி தான் கட் பண்ணுன்றதெல்லாம் அப்படி கட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். அப்புறமா கொஞ்சோண்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அரிசி மாவு நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும், அதுக்காக தான் நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அந்த பக்கோடா பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு கொண்டு வந்துடணும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயும் நமக்கு நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி குட்டியாக எடுத்து உருட்டி நீங்கள் இதை போண்டா மாதிரி செஞ்சுக்கலாம், இல்லை வடை மாதிரி செஞ்சுக்கலாம். நமக்கு எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து பக்கோடா மாதிரி எடுத்து உள்ளே போட்டுடணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமான பிறகு நம்ம வெளில எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பொன்னிறம் ஆயிருச்சு. நம்ம எடுத்து வெளில வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பக்கோடா வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
இதே மாதிரி நம்ம ரிமைனிங் இருக்க எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.